அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதனும் வாழ்க்கையில் இன்புற்றிருக்க, வாழ்க்கையில் இன்பமாக இருக்கணும். அப்போ ஏதாவது வந்து ஒரு தானம் அப்படிங்கிறது நம்ம திதி சார்ந்த விஷயத்தில் வந்து பண்ணிகிட்டே வரணும். அப்போ திதி சார்ந்த விஷயத்தில் பண்ணிகிட்டே வரும் வரணும் அப்படின்னு சொல்லி, இப்போ நம்ம வீட்டில் நாலு பேர் இருக்காங்க. நாலு பேர் இருக்காங்கன்னா வந்து அந்த கர்மா வந்து என்ன சொன்னோன்னா திதி திதியின் திதி நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்காத ஒரு காரணத்தினால் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க சொல்லுவாங்க, எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஐயா நாங்கள் ஆடி அமாவாசை கொடுப்போம் ஐயா, தை அமாவாசை கொடுப்போம், புரட்டாசி மாகாளய அமாவாசை கொடுப்போம். அதெல்லாம் பொதுவானது. அது பொதுவானதுன்னு நம்ம வீட்டில் யார் எந்த மாதத்தில் இருந்தாங்களோ அந்த மாதத்தோடைய திதி அல்லது அமாவாசையில் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தா தான் நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து உயரத்துக்கு வரவே முடியும். ஒரு மனிதன் பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னான். ஒரு மனிதன் பணப்பிரச்சனை இல்லாமல் இருக்கணும். அவன் பணப்பிரச்சனை இல்லாமல் இருப்பதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து காசி ராமேஸ்வரம் அங்கிட்டு இங்கிட்டு நான் போகிறேன், அந்த கோயிலுக்கு போகிறேன், இந்த கோயிலுக்கு போகிறேங்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னேன்னா அது எல்லாமே வசதி வந்த பிறகு போய்க்கிடுங்க. முதல்ல வந்து என்ன சொல்கிறேன், நமக்கு வந்து என்ன சொன்னோன்னா டூ வீலர் வாங்குறதுக்கு வழி வேணும்ல. அதுக்கு பிறகு வந்து என்ன சொன்னேன்னா அதில் கா காஸ்ட்லியாக வாங்கி அதுக்கடுத்து வந்து கார் வாங்கி அப்படி தான் போக முடியும். அப்போ எல்லா மனிதனுமே ரொம்ப ஷார்ட்டாக வந்து ஒரு விஷயத்தில் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா திதியைத்தான் பிடிக்கணும். அந்த திதியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து பிடிச்சாதான் அது பயங்கரமான வெற்றியை கண்டிப்பாக கொடுக்குமானா கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். அதில் எந்த மாற்றமே இல்லை. அப்போ இந்த இப்போ நீங்கள் எந்த ஒரு வளர்பிறையில் பிறந்திருந்தீங்கன்னா ரெண்டு திதிகள் வந்து கண்டிப்பாக திதி சூன்யமாக வரும். சதுர்த்தசியில் போய் பிறந்தவர்களுக்கு நாலு திதிகள் வரும். இது பொதுவாக ஜென்ரலாக எல்லா மனிதர்களும் எல்லா ஜோதிடர்களுமே சொல்லக்கூடிய விதி தான். ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் செய்ய வேண்டிய ரொம்ப ஷார்ட்டான ஒரு விஷயம் சொல்கிறேன். இது நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா இலகுவாக வந்து கர்மாவை அழிச்சிட்டே வர்றது. இது இது செலவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, பிரச்சனையும் கிடையாது. நம்ம பாட்டுக்கு வந்து அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் முதல் திதியை எடுத்துக்கிடுங்க. ரெண்டு கட்டத்தில் ஒரு கட்டம். முதல்ல எது வருது? மேசத்திலிருந்து பார்க்கணும். மேசத்திலிருந்து பார்க்கும்போது நமக்கு அது எந்த கட்டமாக வருகிறது அப்படிங்கிறத எடுத்துக்கிடணும். தேய்பிறையில் பிறந்திருந்தால் ரெண்டாவது கட்டம். ரெண்டாவது கட்டம்னா என்ன சொன்னால் ரெண்டு திதி. இப்போ வந்து என்ன சொன்னோன்னா ஒருத்தர் பிரதமை திதியில் போய் பிறந்திருக்கிறாருன்னா அவருக்கு துலாம் ராசியும் மகர ராசியும் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து திதி சூன்யமாக வரும். துலாம் ராசி மகர ராசியும் திதி தி மகர ராசி திதி சூன்யமாக வரும். அப்போ அவர் வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் முதல்ல துதா துலாம் எடுத்துக்கிடணும்.
தேய்பிறையில் பிறந்திருந்தால் மகரத்தை எடுத்துக்கிடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு. இதில் ரெண்டில் ஒன்று தான் பாதிக்கும், ரெண்டும் பாதிக்காது. அப்போ பிரத பிரதமை திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து துலாமும் மகரமும் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி வரும்போது ஏழாம் இடம், இவருக்கு ஏழாம் இடம் என்பது காலபுருஷனுடைய தத்துவத்துடைய ஏழாம் வீடு வந்து திதி சூன்யமாக வரும், பத்தாம் வீடு திதி சூன்யமாக சூன்யமாக வரும். இவருடைய லக்கணத்திற்கு வந்து அது என்னது, இவருடைய லக்கணத்திற்கு வந்து அது என்ன ஆதிபத்தியமோ அந்த ஆதிபத்தியத்துக்குடையதும் உடையது பாதிக்கும், அந்த ஆதிபத்தியத்துக்குடையது பாதிக்கும். அது உங்கள் லக்கணத்திற்கு என்னன்னு பார்த்துடுங்க. அதில் ரெண்டில் ஒன்று தான் பாதிக்கும், ரெண்டும் பாதிக்காது. நீங்கள் ரெண்டையும் போட்டு குழப்பிட்டே இருக்க வேண்டாம். அப்போ எல்லா திதிகளுக்கும் என்ன சொன்னால் மொத்தம் பதினாறு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து மொத்தம் பதினஞ்சு ஒன்று பதினாறு பதினாறு என்பது அமாவாசையும் பௌர்ணமியும் வந்து என்ன சொன்னோன்னா பதினஞ்சாவது திதியாக வரும். அப்போ அமாவாசையை வந்து என்ன சொன்ன பௌர்ணமியை பதினஞ்சாக எடுத்துக்கிட்டு அமாவாசையை வந்து என்ன சொன்னான்னா வந்து பதினாறாவது எடுத்துக்கலாம். அப்போ பதினஞ்சு திதிக்குண்டான தான பொருட்கள் இருக்குது. ரொம்ப சிம்பிளாக வந்து பழைய ஓல்டு ஓல்டு அண்ட் ஓல்டில் வந்து சொல்லப்பட்டுள்ள சில சில ரகசிய விதிகளில் வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த நபர்கள் வந்து என்ன சொன்னான்னா, எந்த வளர்பிறையில் போய் பிறந்திருந்தாலும் தேய்பிறையில் போய் பிறந்திருந்தாலும் தானம் பண்ண வேண்டிய பொருள் ஒன்று தான். ஆனால் தானம் பண்ணப்பட வேண்டிய கிழமை தான் வெவ்வேறாக வரும். தானம் பண்ணப்பட வேண்டியது இப்போ என்ன சொன்னேன்னா, ஒரு பொருள் தானம் பண்ணப்பட வேண்டியது இருக்குது. அது வளர்பிறையில் போய் பிறந்தால் என்ன கிழமையில் போய் தானம் பண்ணணும், தேய்பிறையில் போய் பிறந்தால் என்ன கிழமையில் தானம் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அப்போ நீங்கள் எப்பயுமே பிரதமை திதியில் போய் பிறந்துட்டு, இது வளர்பிறையில் போய் பிறந்தாலும் சரி தான், தேய்பிறையில் போய் பிறந்தாலும் சரி தான், நீங்கள் பிரதமை திதியில் போய் பிறந்து விட்டீர்கள் என்று சொன்னால், பிரதமை திதியில் போய் பிறந்தாச்சுன்னா நீங்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள் வந்து என்ன சொன்னான்னா நெய், பசு நெய் தானம். அப்போ பசு நெய் தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, வளர்பிறையில் போய் பிறந்தால் வளர்பிறையில் போய் பிறந்தால் எந்த கிழமையில் தானம் பண்ணணும், தேய்பிறையில் போய் பிறந்தால் வந்து எந்த கிழமையில் தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கிறது. அதை நான் இப்பயும் சொல்லிடுறேன். ஏன்னா வீடியோ கூட கொஞ்சம் நேரம் போனாலும் பரவாயில்ல. மனிதன் வந்து என்ன சொன்னான்னா, அவங்க பாட்டுக்கு ராத்திரியெல்லாம் நிம்மதி இல்லாமல் தூக்காமல் கிடப்பாங்க. என்னடா சொன்னாலும் முழுமையாக சொல்லி தொலைஞ்சானே, அறகுறையாக சொல்லிட்டு மனுஷன் போயிட்டானே அப்படிம்பாங்க. அது வந்து என்ன சொன்னான்னா பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை, சொல்லிடுறேன். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து இப்போ பிரதமை திதி, இப்போ பிரதமை திதியில் வந்து என்ன சொன்னான்னா, வளர்பிறையில் பிறந்திருந்தால் இந்த பசுநெய்யை வெள்ளிக்கிழமையில் தானம் பண்ணணும். தேய்பிறையில் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் சனிக்கிழமை தானம். இவ்வளோ. பிரதமை திதி என்பது வளர்பிறைக்கும் தேய்பிறைக்கும் ஒன்றுதான் தானம். ஆனால் வளர்பிறையில் போய் பிறந்தால் நீங்கள் என்ன செய்யணும்னா வெள்ளிக்கிழமை அந்த நெய்யை தானம் பண்ணுங்க. தேய்பிறையில் போய் நீங்கள் பிறந்தீங்கன்னா எதில் தானம் பண்ணணும்? சனிக்கிழமையில் தானம் பண்ணணும். இவ்வளோ தாங்க பிரதமை. இதை வந்து எந்த ஒரு மனிதன் வாரா வாரம் வாரா வாரம் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ரெகுலராக பண்ணி வாரீங்களோ அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. பணத்துக்கு கஷ்டப்பட மாட்டாங்க. இது ஒரு நூறு பெர்சன்ட் உண்மையானா நூற்றம்பது பெர்சன்ட் உண்மை. நூறு பெர்சன்ட் உண்மையில் இது நூற்றம்பது பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா உண்மை. இதை வந்து நீங்கள் வந்து நூறு பெர்சன்ட் நம்பகத்தோடு செய்யலாம். அப்போ தேய்பிறை வளர்பிறை அப்படிங்கிறத பிறப்பை மட்டும் நீங்கள் கண்டுபிடித்து தேய்பிறைக்கு வந்து என்ன கிழமையில் பண்ணணும், வளர்பிறைக்கு என்ன கிழமையில் பண்ணணும் அப்படிங்கிற இந்த சூத்திரத்தை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வெற்றி அடைந்து விடலாம். அதனால் வந்து என்ன சொன்னால் யாரும் இதை வருத்தப்பட வேண்டாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து துவிதியை, இந்த துவிதியை திதியில் போய் வந்து நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா, துவிதியை திதியில் போய் பிறந்திருந்தீங்கன்னா என்ன செய்யணும்னா சர்க்கரை தானம். சர்க்கரைங்கிறது என்னது? அச்சு வெல்லம். அப்போ சர்க்கரைங்கிறது வந்து அச்சு வெல்லம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா அந்த அச்சு வெல்லத்தை வந்து என்ன சொன்னான்னா வளர்பிறை தேடிக்கிட்டு இருக்கேன், கிடச்சிருந்துன்னா சொல்லிடுறேன். என்ன காரணம்னா வந்து உடனே வந்து மண்டைக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உடனே வந்து வர நம்ம ஒரு விஷயத்தை வந்து கின்ஸ் எடுத்து பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம வந்து கின்ஸை வச்சுக்கிட்டு பேசணுன்னா பேசியிருக்கலாம். பேசும்போதே வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் மைண்ட் அப்படிங்கிறது கடவுள் கொடுத்த ஒரு இது. அதனால் வந்து நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது இன்னொரு ஞாபகம் வந்துடும். அப்போ இதையும் சேர்த்து சொல்லிடலாமே அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எண்ணம். அதனால் முடிஞ்ச வரை வந்து என்ன சொன்னாலும் சொல்லிடுறேன். அப்போ துவிதியை திதியில் போய் பிறந்தாலும் வந்து என்ன சொன்னால் சர்க்கரை தானம்னா அந்த சர்க்கரை என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அச்சு வெல்லம் அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் வளர்பிறையில் போய் பிறந்தால் எந்த இதில் வந்து எந்த கிழமையில் தானம் பண்ணணும், தேய்பிறையில் போய் பிறந்தால் எந்த கிழமையில் தானம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறை வந்து என்ன சொன்னாலும் இருக்குது, கிடைச்சிருச்சு. இறைவன் என்றைக்குமே வந்து என்ன சொன்னான்னா அடுத்தவர்களுக்கு நம்ம வந்து உதவி செய்யணும், அவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக சொல்லிடணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக இறைவன் வந்து தேடுனா கிடச்சிரும்.
அப்போ இந்த துவிதியை திதி அப்படின்னு சொல்லி வரும்போது அதோடைய திதி சூனியம் என்பது தனுசும் மீனம் தான். அப்போ தனுசும் மீனமும் ஒரே கிழமை தானே, வியாழக்கிழமை தான். அப்போ இந்த சர்க்கரை தானம், வெள்ளைக்கட்டி தானம் அப்படின்னு வெள்ளைக்கட்டி படிப்பாங்க எங்கள் கிராமத்தில். சர்க்கரை ஒரு அச்சில் போட்டு எடுத்தது இருக்கும், அதை நீங்கள் வந்து தானம் பண்ணணும். வளர்பிறையில் வளர்பிறையில் போய் பிறந்தவங்க, வளர்பிறையில் போய் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐயா கிழமை வந்து ஒன்றாவே வந்துருச்சு ஐயா, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை வியாழக்கிழமையில் பண்ணிடுங்க. தேய்பிறையில் போய் பிறந்தவங்க தேய்பிறை வியாழக்கிழமையில் பண்ணுங்க. பிரச்சனை முடிஞ்சு வச்சா, ஏன்னா இதுக்கு ஒரே கிழமை தான் வருது. அப்போ வளர்பிறையில் பிறந்தவங்களும் இருப்பீங்க, தேய்பிறையில் போய் பிறந்தவங்களும் இருப்பீங்க. அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர் வளர்பிறை வியாழக்கிழமையிலும், தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் வந்து தேய்பிறை வியாழக்கிழமையிலையும் பண்ணுவேன். மாதத்தில் ரெண்டு வியாழக்கிழமை வரும்ல, அப்போ பண்ணிடுங்க. கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை வராது. அதுக்கடுத்து திருதியை. திருதியை திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா மகரமும் சிம்மமும் தான். அப்போ மகரமும் சிம்மமும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான், திருதியை திதியில் போய் பிறந்தான்னா அவன் பண்ண வேண்டியது சாதம். சாதம்னா என்ன சொல்கிறான்னா, நம்ம நார்மலாக இருக்கிற சித்திரானங்கள் எது வேணாலும் பண்ணலாம். சித்திரானங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது வெண்பொங்கல் தானம் பண்ணலாம், புளியோதரை தானம் பண்ணலாம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம்லாம் பண்ணலாம். அப்போ அப்போ வந்து மூணாவது திதி திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள் அதற்கு திதி சூனியம் என்பது மகரமும் சிம்மமும். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையும், தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமையும் பண்ணுங்க. பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சா? இது ரெகுலராக பண்ணி பாருங்கள். பணப்பிரச்சனை வந்தால் என்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம், சார் நான் பண்ணினேன் கிடைக்கல. கிடைக்காமலும் போகுது, கிடைச்சிரும் கிடைச்சிரும். அதற்கடுத்து சதுர்த்தி திதியில் போய் பிறந்தால், சதுர்த்தி திதியில் போய் பிறந்தால் கும்பமும் ரிஷபமும் தான் திதி சூன்யம். அப்போ இந்த சதுர்த்தி திதியில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா வந்து என்ன பண்ணணும்னா கொழுக்கட்டை, கொழுக்கட்டை அல்லது பால். வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமையிலும், தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமையிலையும் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா பஞ்சமி.
பஞ்சமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கு மிதுனம் கன்னி தான் திதி சூனியமாக வரும். ஒரே கிழமை தான், புதன் தான் கிழமை. அப்போ புதன் தான் கிழமை அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன என்ன நினைப்போம்? ஏன்னா புதன் தான் கிழமையாவது எப்படி பண்ணுறதுன்னா, வளர்பிறை பஞ்சமியில் போயிருந்தால் வளர்பிறை புதன்கிழமையிலும், தேய்பிறை பஞ்சமி திதியில் போய் பிறந்தால் தேய்பிறை புதன்கிழமையிலும் என்ன தானம் பண்ணணும்னா வாழைப்பழம் தானம் பண்ணணும். வாழைப்பழத்தில் எந்த வாழைப்பழம் தானம் பண்ணணும்? நாட்டு வாழைப்பழம்னு இருக்குது. நாட்டு வாழைப்பழம் எல்லாம் இலகுவாக கடைகளில் கிடைக்கும். நாட்டு வாழைப்பழம் தானம் பண்ணுங்க. அப்போ எத்தனை தானம் பண்ணலாம்? ஒரு அஞ்சு வாழைப்பழம் தானம் பண்ணுங்க. தானம் பண்ணுறது எங்கே தானம் பண்ணுறது? அடுத்து ஒரு கேள்வி வரும். கோயிலில் வச்சுட்டு வந்துடுங்க, விநாயகர் கோயிலில் வந்து வச்சுருங்க, யாருக்காவது கொடுத்துருங்க அப்படின்ட்டுருங்க. அல்லது என்ன சொன்னேன்னா பசுமாட்டுக்கு வந்து என்ன சொன்னேன்னா கொடுத்துருங்க. அது புதன்கிழமை தான் கொடுக்கணும். வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறையிலும், தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறையில் போய் போய் கொடுக்கணும். கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்காது. அதற்கடுத்து சஷ்டி திதியில் போய் பிறந்தவர்கள் மேசமும் சிம்மமும் அவர்களுக்கு என்னதான் வரும்? திதி சூனியமாக வரும். அப்போ வளர்பிறை சஷ்டியில் போய் பிறந்தவர்கள், தேய்பிறை சஷ்டியில் போய் பிறந்தவர்கள், வளர்பிறை சஷ்டியில் போய் பிறந்தவர்கள் என்ன சொன்னான்னா செவ்வாய்க்கிழமை தேன் தானம் பண்ணணும். தேய்பிறை சஷ்டியில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தேன் தானம் பண்ணணும். ஒரு சின்ன பாட்டில் வாங்கி யாருக்காவது கொடுங்க, கண்டிப்பாக நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். அதற்கடுத்து சப்தமி திதியில் போய் பிறந்தவர், சப்தமி திதியில் போய் பிறந்தவர்கள் வெல்லம். வெல்லம்னா மண்ட வெல்லம் அப்படிம்பாங்க. அது கடையில் இருக்குது. அச்சு வெல்லமும் கேட்டால் கிடைக்கும். அச்சு வெல்லம் வந்து அச்சில் போட்டதாக இருக்கும், மண்டை வெள்ளத்தை தண்டி இருக்கும். அப்போ சப்தமி திதியில் போய் பிறந்தவர்கள் வெல்லம் தானம் பண்ணணும். வளர்பிறையில் பிறந்தவர்கள் திங்கக்கிழமையும், தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமையும் பண்ணுங்க. நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். அதற்கடுத்து அஷ்டமி. அஷ்டமியில் போய் பிறந்தவர்களுக்கு மிதுனமும் கன்னியும் தான் திதி சூனியமாகும். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள், வளர்பிறை அஷ்டமியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை அஷ்டமியில் தேங்காய் தானம் பண்ணுங்க. தேய்பிறை அஷ்டமியில் போய் பிறந்தவங்க புதன்கிழமை தேங்காய் தானம். ஒரு தேங்காய் வாங்கி யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், கண்டிப்பாக வேலை செய்யும். அதற்கடுத்து நவமி, ஒன்பதாவது திதி. ஒன்பதாவது திதி என்பது நவமி. நவமி திதிக்கு வந்து என்ன சொன்னால் சிம்மமும் விருச்சிகமும் திதி சூன்யம். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா ஞாயிற்றுக்கிழமை நெல் பொறி தானம் பண்ணணும், நெல் பொறி தானம் பண்ணணும். தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை நெல் பொறி தானம் பண்ணணும். இப்படி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதற்கடுத்து தசமி. அப்போ இந்த தசமிக்கு வந்து என்ன சொன்னான்னா சிம்மமும் விருச்சிகமும் தான் வரும். வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தானம் பண்ண வேண்டியது என்ன சொன்னால், வளர்பிறையில் போய் பிறந்திருந்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கருப்பு எள் தானம் பண்ணுங்க. நீங்கள் தேய்பிறையில் போய் பிறந்திருந்தால் கருப்பு எள் செவ்வாய்க்கிழமை தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக வேலை செஞ்சிரும், நூறு பர்சன்ட் வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னோன்னா பதினோராவது திதி ஏகாதசி திதி. இந்த பதினோராவது திதி ஏகாதசி திதிக்கு தனுசும் மீனமும் தான் திதி சூன்யமாக வரும். அப்போ இந்த ஏகாதசிக்கு திதிக்கு வந்து என்ன சொன்னான்னா கோதுமை தானம் பண்ணணும். நீங்கள் வளர்பிறை ஏகாதசியில் போய் பிறந்திருந்தால் வளர்பிறை வியாழக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்க. தேய்பிறை ஏகாதசியில் போய் பிறந்தால் அதே வியாழக்கிழமை கோதுமை தானம் பண்ணுங்க. கண்டிப்பாக பண பிரச்சனை வராது. அதற்கடுத்து பனிரெண்டு துவாதசி. துவாதசிக்கு எப்பயுமே துலாமும் மகரம் தான் திதிசூன்யமாக வரும். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை அவல் தானம், வெள்ளிக்கிழமை அவல் தானம் பண்ணணும். தேய்பிறை துவாதசியில் போய் பிறந்தவர்கள் சனிக்கிழமை என்ன செய்யணும், அவல் தானம் பண்ணணும். கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதற்கடுத்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து பதிமூணாவது திதி திரையோதசி. இந்த திரையோதசிக்கு ரிஷபமும் சிம்மமும் தான் திதி சூன்யமாக வரும். அப்போ இந்த திரையோதசி திதி இதில் பிறந்தவர்கள் கடலை தானம் பண்ணணும். கடலை கலட கடலைன்னா என்னது? நிலக்கடலை. கடலைனா நிலக்கடலை தான். நிலக்கடலை கிடைக்கல, நிலக்கடலை பருப்பு தானம் பண்ணணும். அப்போ வந்து என்ன சொன்னா திரையோதசி வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமை கடலை தானம் பண்ணுங்கள். தேய்பிறையில் போய் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து கண்டிப்பாக தானம் பண்ணுங்க. பொருளாதார நலிவு வராது. அதற்கடுத்து பதினாலாவது திதி சதுர்த்தசி. அப்போ சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் உங்களுடைய திதி சூனியம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மிதுனமும் கன்னியும். தேய்பிறையில் போய் பிறந்திருந்தால் தனுசும் மீனமும். அப்போ வளர்பிறையில் போய் பிறந்தவர்கள் புதன்கிழமை சத்து மாவு தானம் பண்ணுங்க. தேய்பிறை சதுர்த்தசி திதியில் போய் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை சத்து மாவு தானம் பண்ணுங்கோ, நல்லா இருப்பீங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து அமாவாசை பௌர்ணமி, அமாவாசை திதியில் பிறந்திருந்தாலும் பௌர்ணமி திதியில் போய் பிறந்திருந்தாலும் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பொங்கல் பாயாசம், பாயாசம் இருக்கு இல்லையா, பாயாசம் வந்து கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா வந்து அமாவாசையில் பண்ணுங்க. அமாவாசையில் பாயாசம் பண்ணுங்க, பாயாசம் தானம் பண்ணுங்கள். பௌர்ணமியில் போய் பிறந்தவங்க பௌர்ணமியில் வந்து என்ன சொன்னால் பாயாசம் தானம் பண்ணுங்க. இவ்வளோ தாங்க. இது நூறு பெர்சன்ட் உண்மையா அப்படின்னா நூற்றம்பது பெர்சன்ட் உண்மை. அப்போ இந்த நூற்றம்பது பெர்சன்ட் உண்மை உங்களுக்கு மட்டுமே நீங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் வீட்டில் நாலு பேர் இருப்பாங்க, நாலு பேர் இருப்பாங்க. உங்க அவங்களுடைய கர்மா குறையணும்ல. அவங்க கர்மா குறையணும்னு என்ன சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தருடைய வளர்பிறை திதியா தேய்பிறை திதியா என்பது நான் சொன்னதை வந்து என்ன சொன்னேன்னா அழகாக நல்லா ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோவை குறித்து வச்சுக்கிடுங்க. குறிச்சிட்டு இதில் இருக்கிறது வந்து என்ன சொன்னேன்னா ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ஓலைச்சுவடியிலிருந்து தேடி எடுத்தது. இது இன்றைக்கும் என் பையனுக்காக சில சில விஷயம் பண்ணுவேன். ரெண்டாவது பிள்ளை, மூத்த பிள்ளை, மனைவி, எனக்கு நினச்ச நேரமெல்லாம் என்ன செஞ்சிருவேன் தெரியுமா, நான் பாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவேன். ரொம்ப சிம்பிள், ஐம்பது ரூபாக்குள்ளே செலவாகும். அப்போ விதிதான் திதிதான் விதியை மாற்றும். அப்போ திதிதான் பொருளாதாரத்தை கொடுக்கும். இந்த பொருளாதாரம் வந்து நலிவு வராமல் இருப்பதற்கு நான் சொன்ன நடைமுறையை எல்லோரும் கடைப்பிடிங்க. இது ரொம்ப வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம், ஈஸியான விஷயம். நீங்கள் போட்டு ரொம்ப திதி கோயில் அது இதுன்னெல்லாம் அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடலாம். நாம் என்ன சொல்கிறேன்னா வந்து வாழ்நாளில் காசிக்கு போகணும்னு நினைக்க, காசி என்பது பெரிய ஸ்தலம். முதல்ல இங்கே இருக்கிற ஸ்தலத்தெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா ஆகிட்டு அதுக்கப்புறம் வசதி வந்த பிறகு ஏரோப்ளைனில் வந்து காசியில் போய் இறங்கி நாலு நாள் தங்கி கங்கையில் குளிச்சுட்டு வந்தால் நம்மளை யாரும் கேட்க போகிறாங்க. அதனால் வாழ்க்கையில் வெற்றி வேண்டுமா, நான் சொன்ன இந்த விதிமுறைகள் நூறு பெர்சன்ட்டு நான் ஒவ்வொன்றையும் பரிச்சித்து பார்ப்பேன். பரிச்சித்து பார்த்து வந்த சார் கண்டிப்பாக செய்வேன். அதனால் பரிச்சித்து பார்த்து எனக்கெல்லாம் தானம் பண்ண வேண்டியது ரொம்ப அது ஒரு நினப்பு வரும் திடீர்னு. அதாவது வந்து உங்களுக்கு ப்ராப்பராக என்னென்ன கிழமைகளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் எனக்கு நினப்பு வந்தவொடனே என்ன சொன்னால் கடைக்கு போவேன், அந்த பொருளை வாங்கி கொடுத்துருவேன். அப்பையும் அது வேலை செய்யும். அதாவது எதையுமே ஒரு ப்ராப்பரும் தெரிஞ்சுக்கிடணும். திடீர்னு என்ன சொன்னான ஒரு நேரத்தில் வந்து என்ன சொன்னாங்க, காப்பி பதினோரு மணிக்கு தான் பதினோரு மணிக்கு தான் டீ கொடுக்கணும்னு கிடையாது. திடீர்னு பன்னெண்டு மணிக்கு ஒரு கா காப்பி குடிக்கணும் போல் தோணுச்சுன்னா பட்டக்குன்னு அதே மாதிரி தான் இந்த இது செய்யுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறி பெரிய வெற்றிகள் வருவீர்கள். பிள்ளைகளுக்கெல்லாம் செய்யுங்க, அவர்களுக்கு கர்மா வந்து குறையும், பிரச்சனைகள்லாம் மாட்டிக்கிடாது. இந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, இந்த காதலில் சிக்கி தவிக்கிறதெல்லாம் இதெல்லாம் தானம் பண்ண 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 திதி திதிக்குண்டான பொருளை தானம் பண்ண பண்ண விதி வந்து என்ன சொன்னோன்னா மாற்றி விட்டுரும், டேர்ன் ஓவர் பண்ணி விட்டுரும். அப்போ சுக்கிரன் என்ன செய்வார்னா உங்கள் வீட்டில் வந்து விளையாடுவார், நன்றாக விளையாடுவார். திதிக்குண்டான பொருள்களை தானம் பண்ண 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 கண்டிப்பாக வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ஜாதகத்தில் வந்து நன்றாக பரிமளித்து தாமரை மலர் போல வந்து என்ன சொன்னால் அற்புதமாக செயலாக்கத்தை செய்து கணவன் மனைவி உறவு, குழந்தைகளுடைய உறவு, லக்ஸுரிஸ் சம்பாத்தியங்கள்லாம் வரும். இதெல்லாம் உண்மையாகவே இவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக பேசுகிறீங்களே சார், என்ன சார் அப்படின்னா, உண்மையாகவே ஒரு வீடியோ போடும்போது வந்து எனக்கு சந்தோஷத்தோடு போடுவேன். எதுக்கு தெரியுமா? சந்தோஷம் இருந்தால் தான் வீடியோ போட முடியும். இப்போ மணி என்ன தெரியுமா? பத்தே முக்கால் மணி. இன்றைக்கி ஆஃபீஸில் கொஞ்சம் டைட் ஒர்க்கு, வே ஒரு வீடியோ தான் போட முடிஞ்சது. அப்போ என்ன சொன்னேன்னா, அந்த நாலு வீடியோ நம்ம கணக்கு போடணும். இப்போ மூணாவது வீடியோ பேசிகிட்டு இருக்கேன், இன்னும் ஒரு பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷம் இன்னொரு வீடியோவும் போட்டுருவேன். வீடியோ காலத்துக்குள்ளே ஏற்றிடுவேன். அதனால் எப்பயுமே ஏன் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று சொன்னால், அந்த ஐந்து பஞ்சபூதங்களுடைய கர்மாக்களை அது அதை அதை அதன் மூலமாக நம்ம வந்து அதுக்கு அடிமையாகி வெற்றி பெற்றோம். அதற்கு அடிமையாகி தான் வெற்றி பெற முடியும். நம்ம ஈஸியாக வந்து அதெல்லாம் ஜெயிக்கலாம் முடியாது, அதற்கு பணியணும். அதே மாதிரி இந்த திதி சார்ந்த ஒரு விஷயத்தில், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா இதை எப்போ வேணாலும் நீங்கள் தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.